ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆஃப்ரிக்கன் அனகோண்டாவை எப்படி நம்ம மாடித்தோட்டத்தில் இருந்து எடுத்தேன்னு தான் பார்க்க போகிறோம். செம காமெடி தான் அதை கிழங்கு பார்க்கும்போது. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அம்மா வீட்டு மாடித்தோட்டத்தை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்னா, அந்த டைமில் தான் அந்த மண் தொட்டி வந்து சும்மாவே இருந்துச்சு. அது உடஞ்சிருந்தது. அடிக்கடி நம்ம இந்த தொட்டியிலேருந்து தான் நம்ம வந்து சீனி கிழங்கு ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறது வழக்கம். ஸோ அதே போல் இந்த வாட்டியும் உள்ளே ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொன்ன ஐடியாவில் தான் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இந்த மண் தொட்டியை வந்து க்ளீன் பண்ணேன். அதை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இந்த கிழங்கு வந்து இந்த பாம்பு சைஸில் இவ்வளோ இருந்துச்சு. அதை பார்த்ததுமே நான் என்ன பண்ணேன்னா, வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் மொபைல் எடுத்து வீடியோ எடுத்தேன். ஸோ இங்கே பார்க்கும்போது இதில் வந்து நான் ரெண்டு மூணு கிழங்கு இருந்துச்சு. ஆனால் இந்த ஒன்று தான் இப்படி இருந்துச்சு. அது என்னென்னா, அதுக்கு வந்து வளர்கிறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா அந்த பாட்டோட அடிப்பகுதியில் தான் இது வந்துருந்துச்சு. ஸோ அதனால தான் இதுக்கு வந்து இந்த சைஸில் வந்திருக்கு. இது வந்து நார்மலாக நேரம் இருந்துச்சுன்னா இன்னும் பெரிய கிழங்கா வந்திருக்கும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து எடுத்துட்டேன். இன்னும் ஒரு மாதம் போயிருந்தால் கூட இந்த கிழங்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட பெருசாக வந்திருக்கும். ஸோ அதில் என்ன பார்த்தீங்கன்னா, சும்மா உதிரி உதிரியாக தான் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து மாடி தோட்டத்துலேயும் வந்து சூப்பராக இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு இருக்குல்ல, அது வந்து சூப்பராக ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இந்த மாடி தோட்டம் ஃபுல்லுமே, மாடியில் ஃபுல்லும் எல்லா தொட்டிலையுமே எல்லா பாட்லேயுமே இந்த சீனி கிழங்கு இருந்துச்சு. நான் மேக்ஸிமம் எல்லா செடியுமே ரீபாட்டிங் பண்ணேன். ரீபாட்டிங் பண்ணும்போது என்னென்னா, நம்ம வந்து தண்ணி வந்து வெளியே போகிறதுக்காக அதில் சின்ன ஓட்டை போட்டு வச்சுருப்போம்ல, அந்த ஓட்டை வழியாக இதோட வேர் போய் தான் ஃபுல்லுமே அந்த பாட்டோட கீழே ஃபுல்லுமே இந்த கிழங்கு வச்சுருந்து எல்லா பாட்லேயுமே இருந்துச்சு. ஒரு பாட் கூட மீதி இல்லை. ஸோ இது வந்து இன்னும் வளரணும். என்னால் முடிஞ்ச அளவு க்ளீன் பண்ணேன். இருந்தாலும் அந்த வேர் வந்து சின்ன வேர் இருந்தாலும் சூப்பராக வந்துடும் இந்த கிழங்கு. நம்ம கடையில் வாங்குகிற சர்க்கரை வள்ளி கிழங்கை விட இந்த கிழங்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இனிப்பாகவும் இருந்துச்சு. வேகிறத வந்து ரொம்ப டைமெல்லாம் எடுக்கலை, சீக்கிரமாக இது வந்து வெந்துருச்சு. பார்த்தீங்களா, ஃபைனலாக இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அந்த கிழங்கு இப்படி தான் இருந்துச்சு. செம்ம காமெடியாக இருந்துச்சு. இவ்வளோ தான் நம்ம வீடியோ முடிய போகுது. Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.